Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே வந்துட்டு வேஸ்ட்டான பொருள் எல்லாமே குப்பை தொட்டியில் போடுவோம். ஆனால் இந்த பொருட்களை நம்ம மறந்து கூட இந்த குப்பை தொட்டியில் போடக்கூடாது. அது என்னென்ன பொருள் அப்படின்னு நான் சொல்கிறேன். பொதுவாக வந்து வீட்டில் இருக்கும் தேவையில்லாத பொருட்களை வந்து நம்ம குப்பையில் கொண்டு போய் போட்டுவோம். ஆனால் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை கவனத்தில் கொண்டு சில பொருட்களை வந்து குப்பையில் வீசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல பொருள்கள் இருக்குது. அதில் மொதல் பொருளாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மின்னணு கழிவுகள், அதாவது எலக்ட்ரானிக் வேஸ்டேஜ். பழைய கணினி, மொபைல் ஃபோன்கள், பேட்டரி மற்றும் பிற எலக்ட்ரானிக்ஸ் போன்ற பொருட்களில் சுற்றுச்சூழலுக்கும் மனித ஆரோக்கியத்திற்கும் தீங்கு விளைவிக்கும் அபாயகரமான பொருட்கள் வந்து இருக்குது. அதனால் அதை வந்து குப்பையில் போடக்கூடாது. பேட்டரிகள் ரெண்டாவதாக இருக்குது. அதாவது வீடு மற்றும் கார் பேட்டரிகளில் நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற பேட்டரிகள் அல்லது கார் பேட்டரிகள் இரண்டிலும் நச்சு ரசாயனங்கள் வந்து இருக்கிறதுனால அதை மண்ணிலும் தண்ணீரிலும் கசியும் தன்மை வந்து இருக்கிறதுனால அதை வந்து குப்பையில் நம்ம போடக்கூடாது. அதுக்கப்புறம் பெயிண்ட் மற்றும் கரைப்பான்கள். வீட்டில் இருக்கும் பழைய பெயிண்ட் டப்பாக்கள், வண்ணப்பூச்சி கொண்ட டப்பாக்கள் மற்றும் சால்வெண்ட்டுகள் அப்படின்னு அழைக்கப்படுற கரைப்பான்கள், அதாவது ஒரு ஆசிட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்க பொருள் எல்லாமே வந்து குப்பை தொட்டியில் போடக்கூடாது. அதுக்கப்புறம் ஒளி விளக்கு, அதாவது எதுனா ஃப்ளோரசன்ட் பல்பு, அதாவது நம்ம வீட்டில் வந்துட்டு யூஸ் பண்ணுற அந்த பாதரசம் கலந்த பல்பு வந்துட்டு நம்ம குப்பையில் போடக்கூடாது. இந்த விளக்குகள் வந்து எரியாமல் போச்சு அப்படின்னா அதை வந்து குப்பையில் நம்ம போடாமல் இருக்கிறது தான் நம்மளுக்கு வந்து நல்லது. அது எப்போ வேணால் திடீர்னு வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் சில ஆபத்துக்களும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சமையல் எண்ணெய் மற்றும் வாகன எண்ணெய்கள். உபயோகப்படுத்திய சமையல் எண்ணெய் மற்றும் வாகன எண்ணெய் வந்து வகைகளை குப்பையில் கொட்டக்கூடாது. ஏன் அப்படின்னா இது வடிகால் போன்ற அமைப்புகளில் வந்து நீர் இருக்கும், அதில் வந்து கலந்து மாசுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் மருந்து, ஊசிகள், சிரஞ்சிகள் மற்றும் காலாவதியான அல்லது பயன்படுத்தப்படாத மருந்துகள் சுற்றுச்சூழலுக்கும் மனித ஆரோக்கியத்திற்கும் வந்து கடுமையான சுகாதார அபாயத்தை வந்து ஏற்படுத்தும். அதனால் இது வந்து மேக்ஸிமம் வந்து குப்பையில் போகக்கூடாது. அதே மாதிரி ரசாயனங்கள், அதாவது ப்ளீச்சு, பூச்சிக்கொல்லி மற்றும் வீட்டு ரசாயனங்கள் போன்ற பொருட்கள் வந்து அபாயகரமானது. அதாவது இந்த ஹிட்டு அந்த மாதிரி சில பொருள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணதுக்கப்புறம் அதை முறையாக இருக்கணும், அதை குப்பை தொட்டியில் போடக்கூடாது. அதனால் சில ஆபத்துக்கள் வந்து வரலாம். அதுக்கப்புறம் கண்ணாடி மற்றும் கூர்மையான பொருட்கள் வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு காயத்தையும் வந்து ஏற்படுத்தலாம். அதனால் வந்து அந்த மாதிரி பொருட்களை வந்து குப்பையில் போடாதீங்க. முடிஞ்ச வரையும் அதை வந்து தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி, அதாவது தனித்தனியான குப்பைகளாக பிரித்து அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக அந்த அந்தந்த பொருளை அந்தந்த ப dustbin இல் போட்டு போவாங்க. இதுக்கப்புறம் வந்து பிளாஸ்டிக் பை மற்றும் மெல்லிய பிளாஸ்டிக்கு, அதாவது மறுசுழற்சி செய்யும் இயந்திரங்களில் சிக்கிக்கொள்ளக்கூடிய மற்றும் நியமிக்கப்பட்ட ட்ராப் ஆஃப் புள்ளிகள் வந்து மறுசுழற்சி செய்யப்பட அந்த மாதிரி வந்து தான் நம்ம வந்துட்டு குப்பையில் போடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு கல்நார் அப்படின்னு சொல்கிற ஒரு பொருள் இருக்குது. அதாவது இது வந்து ஒரு வகை சிலிக்கேட் கனிமம். வணிக ரீதியாகவும் கட்டடங்களிலும் பயன்படுத்தப்படும். வெப்பம், தீ ஆகியவற்றின் பாதிப்புகள்லேருந்து இது காக்கிறதுக்கு வந்து இருக்குது. இது ஒரு அபாயகரமான பொருள். இதை வந்து சிறப்பாக கையாண்டு அக அகற்றணும். பெரிய உபகரணங்கள், அதாவது குளிர்சாதன பெட்டி, சலவை இயந்திரம் மற்றும் நுண்ணலைகள் போன்ற பொருட்களை வந்து நியமிக்கப்பட்ட மறுசுழற்சி மையங்களுக்கு தான் நம்ம கொண்டு போகணும். அதை வேஸ்டேஜாக குப்பை தொட்டியில் போடக்கூடாது. அதுக்கப்புறம் கட்டுமான குப்பைகள், அதாவது காங்கிரீட், செங்கற்கள் மற்றும் மரம் போன்ற பொருட்கள் கட்டுமான கழிவு வசதிகளில் வந்து அதை முறையாக அகற்றணும். இதை வந்து அதிகம் வந்து நம்ம குப்பை தொட்டியில் போடக்கூடாது. இந்த மாதிரி சில பொருட்கள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து முறையான முறையில் தான் அகற்றணுமே தவிர நமக்கு வந்து நமக்கு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குப்பை தொட்டியில் போடக்கூடாது. அதெல்லாம் வந்து சுற்றுச்சூழலுக்கு வந்து நிறையா மாசுபடும். அதனால் இந்த மாதிரி பொருள் இருந்தால் அதை வந்து முறையான முறையில் வந்து அகற்றுங்க. இந்த மாதிரி வந்து வீதியிலையோ அதாவது அந்த குப்பை குப்பை தொட்டிலையோ வந்து போடாதீங்க. மறக்காமல் இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.